பரணியே வருக, பரணியே அருள்க. பரமஞானம் அர்ப்பணம். வேலு நாச்சியார் டே த்ரீ. வேலு நாச்சியார் என்றாலே வேலு நாச்சியார் பின்னால் இருக்கக்கூடிய மக்கள், பெரிய மருது, சின்ன மருது, குயிலி, அத்தனை மக்களும் நம்மிடையே இருக்கிறார்கள். நம்முடைய கான்செப்ட், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய வீச்சு, தியாகம், தியாகம், வீரம் அனைத்தையும் உள்ளடக்கிய மக்களுடைய அலை விஜயை நம்புகிறது. விஜயை விஜயை மட்டும்தான் ஊழலை ஒழிக்கக்கூடிய அனைத்து சக்தியும் வேலு நாச்சியாரை போல விஜயிடம் இருக்கிறது. அதை பறைசாற்றவே விசில் வந்திருக்கிறது. எனவே அந்த வேலு நாச்சியார் யார் என்று சொன்னால் ஒரு காலகட்டத்திலே ஒதுக்கி வைத்தவர்கள் தான். அண்டர் எஸ்டிமேட், குறைவாக மதிப்பிட்டு வேலு நாச்சியாரை ஒதுக்கி வைத்த காரணத்தினால் மீண்டும் அந்த வேலு நாச்சியார் மகிழ்ந்து வந்து வெள்ளைக்காரனையே விரட்டி அடித்த அந்த வேலு நாச்சியாரின் பரம்பரையிலே வந்த மக்கள் இன்று கொள்ளைக்காரர்களை விரட்டி அடிக்க தயாராக விஜயோடன் கைகோர்த்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தியாக உணர்வு இருந்தால்தான் பொது வாழ்க்கை மின்னும் மிளிரும் வளரும். அப்படிப்பட்ட இந்த கூட்டணி, அந்த மக்கள் கூட்டணி, அந்த வேலு நாச்சியார் கூட்டணி நம்மிடையே இருக்கிறது. பொது வாழ்க்கையிலே ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக, குயிலிகளுக்கு மேலாக சிறிய மருது பெரிய மருது என்ற சகோதரத்துவத்தை வளர்க்க விஜய் வாழ்க. நம்முடைய சின்னம் விசில், விசில், விசில். அந்த விசில் சின்னத்திலே வாக்களித்து நாம் நம்மை மக்கள் ஆள வேண்டும். நாம் சுதந்திரமாக எந்த காலத்திலும் தமிழகம் யாருக்கும் அடிபணியாது என்பதை முன்னிறுத்த தமிழக வெற்றிக் கழகம் முளைத்திருக்கிறது. எனவே ஜெய் விசில், ஜெய் ஜெய் விசில், ஜெய் விசில், ஜெய் ஜெய் விசில், ஜெய் விஜய், ஜெய் ஜெய் விஜய். விஸ் விசில் சின்னத்தை பார்த்து வாக்களியுங்கள் மக்களே, குயிலிகளே, வென்று வாருங்கள். வெற்றி நமதே.